கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, உங்களை இயேசுவின் நாமத்தில் நான் வாழ்த்துகிறேன். இந்த நாளிலும் யோபுவின் இரண்டாம் பாகத்தை பார்க்க வந்திருக்கிற உங்கள் ஒவ்வொருவரையும் தேவன் தாமே அளவில்லாமல் அவருடைய கிருபையினாலும் நன்மையினாலும் நிரப்பி உங்களை ஆசீர்வதிப்பாராக. நம்ம போன வீடியோவில் யோபனுடைய பாகம் ஒன்றில் பார்த்தோம், எப்படி எப்படியெல்லாம் யோபுக்கு கஷ்டம், சாத்தான் வந்து ஆண்டவரிடத்துல அனுமதி கேட்டு யோபுவை எப்படியெல்லாம் கஷ்டப்படுத்தினா, யோபுக்கு என்னென்னலாம் நடந்தது, ஆனாலும் அந்த காரியத்தில் யோபு எப்படி கர்த்தர் மேல் நம்பிக்கையாக இருந்தான்னு சொல்லி பார்த்தோம். அவனை பார்ப்பதற்கு ஒரு அவனுடைய நண்பர்கள் வந்திருந்தாங்க. அவங்க என்னென்னலாம் இவனை குறித்து அவதூறாக பேசுனாங்க, கர்த்தருக்கு ச சப்போர்ட், தேவனுக்கு இவங்க அவங்க பக்கமாக நின்று இருந்துட்டு இவனை வந்து நீ தப்பு பண்ணிட்ட, அது செஞ்சுட்ட, உன்னால தான் தேவன் நியாயம் உள்ளவர்னு சொல்லி இவனை அநியாயம் செய்தவன்றது மாதிரியெல்லாம் நிறையா பேசுனாங்க. அப்போ இவர் வந்து அதுக்கு பதில் பேசுகிறாரு. இப்போ இந்த பாகம் இரண்டுல முக்கியமானது என்ன தெரியுமா பிரியமானவர்களே? தேவன் யோபுவோடு பேசுவது. ஹல்லேலூயா. ஆஹ் இதுவரை நான் உங்க சத்தத்தை தான் கேட்டேன், இப்போ முகமா நான் பார்க்குறேன்னு சொல்றாரு யோகன் ஆஹ் யோபு. அவ்வளோ துன்பத்தை பாருங்களேன், துன்பத்தை சகிச்சவங்க தான் ஆண்டவரோடு நெருக்கமாக இருக்காங்க. ஹல்லேலூயா. இப்போ யோபுட்ட இருந்து நம்ம கற்றுக்கொள்ள வேண்டிய அந்த பாடம் என்னன்னா, நம் வாழ்க்கையில எவ்வளவு துன்பம் வருதோ அவ்வளவு தேவன் நம்ம கூடயே இருக்கிறார். நம்புறீங்களா? நிச்சயமா. அதான் நேற்று கூட தியானத்தில் பார்த்தோம் இல்லையா, துயரப்படுகிறவர்கள் ஆறுதல் அடைவார்கள். அதனால யோபுக்கு வந்தது போல துன்பம் யாருக்குமே வந்ததில்லை. ஏன்னா நான் ப்ரேயர் பண்ண அங்கே ஊழியத்துக்கு போத்தலையெல்லாம் நிறையா பேர் வந்து அவங்க கஷ்டத்தை சொல்லும்போது நான் என்ன சொல்லுவேன் தெரியுமா, ரொம்ப சோர்வில் இருந்தாங்கன்னா ஒரே ஒரு கேள்வி கேட்குறேன், யோபு போல் கஷ்டப்பட்டீங்களான்னா அவங்க எச்சரிச்சுக்கிட்டே இல்லைம்பாங்க. ஏன்னா யோபுவை போல யாருமே கஷ்டப்படலை. ஆனால் அந்த யோபு தான் தேவனோட அவ்வளவு அன்பாக பேசுகிறார். ஏன்னா இது ஏஸ் ஆண்டவரே சொல்கிறாரு, யோபு வாயினால என்ன அவன் வந்து தவறாக பேசலை அப்படின்னு சொல்கிறார். அப்போ யோபுவை பார்த்து அந்த ஆண்டவர் என்ன பேசுகிறாருன்னா, நான் வந்து வானத்தை விரிக்கும் போது நீ கூட இருந்தியா, வானத்துக்கு அஸ்திவாரம் போட்டியா, நூல்கள் பிடிச்சியா, கரை புரண்டு இது கற்பத்திலிருந்து உதித்து வருவது போல கடல் சமுத்திரமானது வரும்போது அதற்கு நான் இம்மட்டும் நில்லுன்னு சொல்லி நான் அணை போட்டு தடுத்திருக்கனே, அதை வரவிடாமல் தடுத்தது யாரு? நட்சத்திரங்கள் எத்தனை கூட்ட நட்சத்திரங்கள், இனி உனக்கு உனக்கு தெரியுமா இதெல்லாம் அப்படின்ட்டு சொல்றாரு.
ரெண்டு மிருகத்தை பற்றி சொல்லுகிறார் பிரியமானவர்களே. அதாவது பெகமோத், இன்னொன்று லிவியாதான். லிவியாதான்றத கிட்டத்தட்ட பாம்புனோட முகம் வந்து அப்படி இருக்குது. ஆனால் இந்த லிவியாதானுக்கு வந்து அதனுடைய அவர் சொல்கிற அப்போ வந்து என்ன சொல்கிறாருன்னா, இதை உன்னால் கண்ட்ரோல் பண்ண முடியுமா, இதை நீ உண்டாக்குனியா? இன்னும் நிறைய சொல்கிறாரு. மிருகத்தையெல்லாம் ஒரு பறவையெல்லாம் சொல்லிட்டு அது அதுக்கு புத்தியை கெடுத்து வச்சுருக்கேன் நான், அதுக்கு புத்தி இல்லாமல் நான் பண்ணி வச்சுருக்கேன், உனக்கு தெரியுமா? அது முட்டையிடும், அதை ம மேலே போட்டுட்டு மற்றவங்க வருவாங்களே, அதை அது வந்து அனல் கொண்டு இருக்கணுமே, அதை வந்து விலங்குகள் வந்து எடுத்து போட்டுற, அது எதுவுமே அதுக்கு அறிவு இருக்காது, அதுக்கு புத்தி இல்லாமல் பண்ணது நான் தான். இப்படி நிறையா விஷயங்கள் அவர்கிட்ட பேசுவார். அப்போ அந்த பெகமோத்துக்கு என்ன இருக்கான், வயிற்றில் அதனுடைய நரம்புகள் அவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்காம், அதை யாராலையும் கட்ட முடியாதான், தொட முடியாதான். ஒன்னால் அதை அடக்க முடியுமா கேட்குறாரு. ஒன்னால் அதை அடக்க முடியுமா? அதுக்கு வீரியத்தை வயிற்று நரம்புல வச்சது யாரு? அந்த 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 மிருகத்தை உன்னால் பிடிக்க முடியுமா? நான் வச்சேன், உன்னால் முடியுமா? லிவியாதானே தூண்டில் போட்டு உன்னால் கட்ட முடியுமா, பிடிக்க முடியுமா? அது மூச்சு விட்டா அங்கேருந்து அக்கினி வருமே, நீ கிட்ட நிற்க முடியுமா என்று சொல்லி இவைகளை எல்லாவற்றையும் அவர் சொல்லி சொல்லும்போது யோபு என்ன சொல்றார் தெரியுமா? இந்த வார்த்தை நம்ம எல்லாருக்கும் வாழ்க்கையில முக்கியமான ஒரு வார்த்தை. தேவரீர் நீ செய்ய நினைத்தது தடைபடாது. அல்லேலூயா. அவர் செய்ய நினைத்தது தடைபடாது. அவர் என்ன நினைக்கிறாரோ அதுதான் நடக்கும். நம்ம முட்டுனாலும் சரி, மோதினாலும் சரி, உருண்டாலும் சரி, பிறண்டாலும் சரி, நம்ம வாழ்க்கையில என்ன நடக்க வேண்டுமோ அது மாத்திரம்தான் தேவனால் நடக்கும், நமக்கு கிடைக்கும். நமக்கு கிடைக்கிறத யாராலையும் தடுக்கவும் முடியாது. அதனால மற்றவங்க மேலே நம்ம பழி போடவே முடியாது. நான் வந்து என்ன பண்ணேன், ஒரு ஸ்கூலில் டீச்சர் வேலை பார்க்கும்போது சொன்னனே, இன்று முதல் நான் ஆசீர்வதிப்பேன்னு ஒரு கார்டை வாங்கி வச்சுக்கிட்டு டெய்லி நான் அன்னைக்கு கவர்மெண்ட் ஸ்கூல் டீச்சர் ஆயிடுவேன். ஏன்னா பெர்மனெண்ட்டாக வந்து ஆயிரம் ஆயிரும்னு பார்த்துக்கிட்டே இருப்பேன். ஆனால் ஆகலை. அப்போ நான் என்ன நினச்சேன்னா, அங்கே ஒரு கிளர்க்கு, ஹெட் கிளர்க்கு, அவர் வந்து அதாவது எப்படின்னா அவர் தான் அங்கே எல்லாத்துக்கும் மேலேயா இருந்தார். ஹெச்எம் கரஸ்பாண்டன்ட் எல்லாத்துக்கும் மேலேயா இருந்தார். ஏன்னா அவர் அந்த கரஸ்பாண்டன்ட்டோட பிள்ளை சாக போகிற நேரத்தில் இவர் போய் ரத்தம் கொடுத்தாராம். அதனால இவரை வந்து அவங்க தூக்கி வச்சு காலையில் ஆறு மணிக்கு வந்துடுவார், அஞ்சு மணிக்கெல்லாம் ஸ்கூலுக்கு, ராத்திரி பன்னெண்டு மணி பதினோரு மணி வரைக்கும் அங்கே தான் கிடப்பார். அவர் வச்சது தான் சட்டம். அதனால நிறைய பேர் என்ன பண்ணிட்டார், அந்த அப்போ வந்து போஸ்டிங் போடுறதெல்லாம் இவர் போடுறது தான், இவர் யாரை சொல்கிறாங்களோ அவங்க தான். அப்போ எனக்கு கிடைக்கலன்னொடனே நான் என்ன நினச்சேன்னா, இந்த மனுஷன் எனக்கு வேலை கொடுக்கல, ரொம்ப நாள் கஷ்டப்பட்டு அழுதேன், இவரால் தான் நமக்கு அதில் நமக்கு வேலை கிடைக்கல அப்படின்னு நினச்சேன். ஆனால் ஆக்சுவலாக நான் என்று தேவனை உண்மையாய் நான் அறிந்து கொண்டு ரட்சிக்கப்பட்டு தேவனுடைய சத்தியத்தை படித்து நான் தேவனுடைய பிள்ளையாய் மாறினானோ அன்று நான் நினைத்தேன், இது மனிதனால் எனக்கு தடைப்படலை, ஏ தேவன் தான் நமக்கு தடை கொடுத்துருக்கிறாரு, அவருக்கு தான் அவர் தான் நம்மளை தடுத்து வச்சிருக்கிறாரு. ஏன்னா அவர் சித்தம் நம்ம செய்யலையே, இது மனிதனால முடியாது. ஏன்னா மனிதனுக்கு அந்த சக்தி கிடையாது. நம்ம வாழ்க்கையை நிர்ணயிக்கிற சக்தி யாருக்குமே கிடையாது, தேவனுக்கு மட்டும்தான் உண்டு. ஹல்லேலூயா. அதை நான் லேட்டாக தான் புரிந்து கொண்டேன் பிரியமானவர்களே. அப்போ யோபுக்கு இந்த விஷயம் சொல்லிட்டு அவர் சொல்றாரு, நீ வந்து உன் நண்பர்களுக்காக நீ வந்து விண்ணப்பம் பண்ணு, அவங்க சிறையிருப்பா நான் திருப்புறேன். ஏன்னா அவங்க மேலே ரொம்ப கோபம் வந்துடுது இவருக்கு, அவங்க பேசுகிற பேச்செல்லாம். அப்போ யோபு தன் சிநேகிதற்காய் வேண்டுதல் பண்ணுகிறான். அப்போ தேவன் யோபுவினுடைய சிறையிருப்பை மாற்றுகிறார். இதன் பின்னால் என்ன நடக்குது? யோபுவினுடைய சொந்தக்காரவங்கெல்லாம் வர்றாங்க வீட்டுக்கு, ஒவ்வொருத்தராக வர்றாங்க. அதுக்கப்புறம் வந்து ஒரு நாணயத்தையும், தங்க நாணயத்தையும், ஒரு ஆபரணத்தையும், தங்க ஆபரணத்தையும் அவங்கவுங்க அவங்கவுங்க வசதிக்கு தக்கன கொடுத்துட்டு போனாங்களாம். அத்தை வருவாங்க, மாமா வருவாங்க, நம்ம சொந்தக்காரவங்களாம் வருவாங்க இல்லையா? அந்த மாதிரி வந்து பார்த்துட்டு ஒவ்வொரு தங்க நாணயத்தையும் ஒவ்வொரு தங்க ஆபரணத்தையும் அவனுக்கு கொடுத்தார்கள்னு எழுதியிருக்கு. அதற்கு பிறகு யோபு ரெட்டிப்பு மடங்கு ஆசீர்வாதம் எப்படி வந்ததுன்னா, ஏழு ஆடு பதினாலு ஆடாக பெருகுச்சு, மூன்று ஒட் மூவாயிரம் ஒட்டகங்கள் ஆறாயிரம் ஒட்டகமாக பெருகுச்சு, ஐநூறு ஐநூறு ஏர்மாடும் கழுதும் ஆயிரம் ஆயிரம் கழுதையும் ஏர்மாடுமா பெருகுச்சு. அப்போ நான் உடனே வேகமாக பின்னால் வாசிக்கிறேன், ஆண்டவரே அப்போ அவருக்கு இருந்த குழந்தைங்களும் ரெட்ட ரெண்டு ரெண்டாக ஆயிட்டாங்களான்னு வாசித்து பார்த்தேன். இல்லை, அதே ஏழு குமாரர்கள் மூன்று பெண் குழந்தைகள். அந்த பத்து பிள்ளைங்க அப்படியே தான், ஏழு பையங்க மூணு பொண்ணுங்க அதில் போட்டிருக்கு. அந்த பொண்ணுங்களை போல அழகு யாருமே இல்லையா, அவ்வளோ அழகாக பிறந்ததான் யோபு. இதற்கு அப்புறம் நூற்றி நாற்பது, இது ஹைலைட்டு பாருங்க, ஒரு ஓட்டை எடுத்து சொரிஞ்சுக்கிட்டு கிடந்தான். அவன் மனைவி அவனை பார்த்து சொன்னான், ஏய் தேவனை தூசிச்சுட்டு உயிரை விடு, ஏன் நீ இப்படி கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்க சாம்பல்ல உட்காந்து, இன்னுமா உன் உத்தமத்தில் நிலைச்சு நிற்கிறப்பா அப்படின்னா. ஆனா அவன் உத்தமத்தில் நிலைத்து நின்றதன் பலன் நூத்தி நாற்பது வயது வரைக்கும் உயிரோட இருந்து நான்கு தலைமுறைகளை கண்டான் என்று எழுதியிருக்கிறது. ஹல்லேலூயா.
வசனம் ஒன்று சொல்லும், உன் பிள்ளைகளின் பிள்ளைகளை காண்பாய். அது என்ன ஒரு தலைமுறை தான். என் மகளுக்கு குழந்தை இல்லாமல் இருக்கும்போது அந்த வசனத்தை வச்சு வச்சு தான் அழுது அழுது கேட்பேன். ஆண்டவரே உன் பிள்ளைகளின் பிள்ளைகளை காண்பாய்ன்னு சொல்லியிருக்கிறீங்களே, நான் இன்னும் காணலையே, பிள்ளைகளின் பிள்ளைகளை காண செய்யுங்கப்பா காண செய்யுங்கப்பான்னு ஓன்னு கதறுவேன். பாருங்க, கொடுத்தார் ஆண்டவர். ஒன்று தான் கேட்டேன், ஆண்டவர் மூணு கொடுத்தார் என் மகளுக்கு. மகனுக்கு ஒன்று. கர்த்தரோட கிருபையில் இன்னொன்று வந்தால் வரலாம், அது அவருக்கு சித்தமாக இருந்தால் வரலாம். இப்போ இந்த இதனால என்ன பண்ணிட்டேன், என் மகனுக்கு திருமணம் ஆக போகுதுன்ற ஒன்றையே அழுதுட்டேன். ஆண்டவரே என் மகளுக்கு நாலு வருஷம் காத்து கிடந்து தான்ப்பா அழுது பிள்ளைகளின் பிள்ளைகளை காண செஞ்சீங்க. ஆனால் எங்கள் மணவாளன் சத்தம் மணவாட்டி சத்தம் கேட்ட உடனே அடுத்த வருஷமே மழலை சத்தம் கேட்கணும்ப்பான்னு வசனம் வச்சு ஜெபம் பண்ணேன். கரெக்டாக பத்தாவது மாதம் பிறந்துட்டான் என் பேரன். அல்லேலூயா. கர்த்தர் ஜெபத்தை கேட்கிறவர். ஆமென், அல்லேலூயா. அப்போ இந்த யோபு நான்கு தலைமுறையை பார்த்து தான் மரிச்சாராம். அப்போ எவ்வளோ ஆரோக்கியமாக இருந்திருப்பார் பாருங்க. ஆம் பிரியமானவர்களே, எதற்கும் கவலைப்படாதீர்கள். இன்று யோபுவினுடைய வீடியோ பார்த்த உங்கள் ஒவ்வொருவர் வாழ்க்கையிலையும் என்னத்தை சாத்தான் கொண்டு வந்திருக்கட்டும், என்ன காரணங்கள் வந்து ஒன்றும் இல்லாமல் போய்கிட்டு இருக்கட்டும், தேவன் செய்ய நினைத்தது தடைப்படாது. தேவன் தான் எல்லாவற்றிலும் பெரியவர். தேவரீர் நீர் ஒருவரே பெரியவர். நீர் செய்ய நினைத்தது ஒன்றும் தடைப்படாது. இந்த விசுவாசத்தோடு கர்த்தரோட சமூகத்தில் நம் கண்களை அவரையே நோக்கி பார்த்து கொண்டிருக்கட்டும். சத்தியத்தை நம்ம விடாது. ஆண்டவர் தான் நம் கண்களை அவரையே நோக்கி கொண்டிருக்கணும்னா வேதத்தை தான் நோக்கி கொண்டிருக்கணும். எப்பயும் வேதத்தை படிக்கணும் கையில். வேதம் தான் நமக்கு வெளிச்சம், வேதம் தான் நமக்கு விளக்கு. அதை படித்து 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 அதன்படி நம் வாழ்க்கையை மாறும்போது எப்படி யோபுக்கு ரெண்டு மடங்கு ஆசீர்வாதத்தை தேவன் கொடுத்தாரோ அதே போல் நமக்கு ரெண்டு மடங்கு தருவார். ஆயிரம் மடங்கு கர்த்தர் நம்ம சந்ததியை ஆசீர்வதிப்பார். சத்தியத்தை அறிவோம், சத்தியம் நம்மை விடுதலையாக்கட்டும். God bless you.